சமீபத்தில் நம்மளுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார். பாஜக தொண்டனாக இருக்க வேண்டும் என்றால் பொறுமை, தன்னம்பிக்கை, தைரியம் இந்த மூன்றுமே இருக்க வேண்டும் என்று சொன்னார். உண்மைதான். நிஜமாலுமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பாஜக உறுப்பினராக இருக்கணும்னா இந்த மூணு தகுதி இருந்தால் தான் நீடிச்சு நிற்க முடியும். ஏன்னா ஒரு சின்ன உதாரணம், நான் சமீபத்தில் சட்டம் ஆயிரம் விளக்கில் 112 வட்டத்தில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 3000 ஓட்டு, 2900 ஓட்டு வாங்கினோம். அப்போ என்னுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களே சொன்னாங்க, ஏப்பா நீ போய் பாஜகவில் இவ்வளோ தூரம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிய, ஏன் நீ திருந்தவே மாட்டே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், இன்னைக்கு பாஜக வந்து தமிழகத்தில் வளராம இருக்கலாம். இதே பாரதிய ஜனதா கட்சி இந்தியா லெவலில் 1980 தொடங்கப்பட்ட போது ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் தான் பாராளுமன்றத்திற்கு போனாங்க. அந்த ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் மற்ற ஏனைய கட்சிகளும் எவ்வளோ கிண்டலும் கேலியும் பண்ணுனாங்க அப்படின்றத நம்முடைய முந்தைய பாரத பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் இருக்கையில் எவ்வளோ கிண்டல் பண்ணியிருக்காங்க. அப்போ அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் ஒவ்வொரு தொண்டனுக்கும் இன்னைக்கு புதுசாக வரக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுக்கும் புத்துயிர் கொடுக்கப்படுது. அதை மனசுல வச்சு தான் இன்னைக்கு நாமளும் இங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களும் ஒவ்வொரு உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்வினையாற்றக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, ஏன்னா இன்னைக்கு எந்த மீடியா நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம பாஜகவை பத்தி அவ்வளோ அவதூறும் நெகட்டிவ் நெரேட்டிவ் செட் பண்ணி அந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் பரப்புறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏனைய பத்திரிகையாளர் இருந்தாலும் சரி, மீடியா சரி, எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடது தான். அப்போ இதையெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம தலைவர் சொன்ன மாதிரி பொறுமை இருந்தே ஆகணும். அப்போ ஏற்கனவே கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய கனிமொழி அக்கா சொல்லியிருக்காங்க, நாங்க எங்களை பாஜக எதிர்க்க எதிர்க்கத்தான் நாங்க வளருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதே அவங்களோட தந்தையார் இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாஜக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இன்னைக்கு அவங்களோட மகளா இருக்கக்கூடிய கனிமொழி சொல்றாங்க, பாஜக எங்களை எதுக்கு எதுக்கு நாங்க வளர்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம வளர்ந்துட்டோம்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு தொண்டனும் இன்னைக்கு நம்ம பாஜக வளர்க்கணுன்றல குறியா இருக்கணும்னு சொல்லி இந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்திற்கு நம்ம பெரிய தலைவர்களாக வந்திருக்காங்க. பட்ஜெட்டை பத்தி அவங்க பிரீஃபாக விளக்குவாங்க. எனக்கு இந்த பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.